தியாகி என்.ஜி. ராமசாமி நினைவு விளையாட்டுக் கழகம் சார்பில் மாவட்ட அளவிலான பள்ளி மாணவர்களுக்கான 29ஆம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் நேற்று துவங்கியது. போட்டிகள் 20ஆம் தேதி நிறைவடைகிறது. கோகோ, கபடி, பூப்பந்து, கூடைப்பந்து உள்ளிட்ட போட்டிகளில் 1500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்றுள்ளனர். இதில் 14 வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான கோகோ போட்டியில் TNGR நினைவு மேல்நிலைப் பள்ளி அணி 11க்கு 4 என்ற புள்ளிகளில் ஆதித்யா மெட்ரிக் பள்ளி அணியையும், வெங்கடலட்சுமி மெட்ரிக் பள்ளி அணி 9க்கு 8 என்ற புள்ளிகளில் கலைமகள் மெட்ரிக் பள்ளி அணியையும் வென்றன. புனித ஜான் பாஸ்கோ அணி 10க்கு 4 என்ற புள்ளிகளில் SNV matric பள்ளி அணியை வென்றது. பெண்களுக்கான போட்டியில் விவேக் வித்யாலயா அணி 13க்கு 11 என்ற புள்ளிகளில் கீதாஞ்சலி பள்ளி அணியையும், ஜெயேந்திர சரஸ்வதி பள்ளி அணி 16க்கு 15 என்ற புள்ளிகளில் PSGR Krishnammal பள்ளி அணியையும் வென்றன. அதேபோல் 17 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கான கபடி போட்டியில் GRG matric பள்ளி அணி 39க்கு 9 என்ற புள்ளிகளில் வெள்ளலூர் அரசு பள்ளி அணியையும், கிரசன் மெட்ரிக் பள்ளி அணி 34க்கு 15 என்ற புள்ளிகளில் வெங்கடலட்சுமி பள்ளி அணியையும் வென்றன. காரமடை அரசு பள்ளி அணி 38க்கு 11 என்ற புள்ளிகளில் PVP public பள்ளி அணியையும், TNGR பள்ளி அணி 23க்கு 21 என்ற புள்ளிகளில் சபர்பன் பள்ளி அணியையும், KK Naidu பள்ளி அணி 52க்கு 17 என்ற புள்ளிகளில் கலைமகள் பள்ளி அணியையும் வென்றன. தொடர்ந்து போட்டிகள் நடைபெற்று வருகின்றன.